செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது அதிகாலையிலிருந்து தொடர் தீவிர கனமழை காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, இன்று விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை பொழிந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நள்ளிரவின் பொழுது தொடங்கிய மழை அதிகாலை தற்பொழுது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நம்மளுடைய வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. எங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான கனமழை வந்து பொழிந்திருக்கு. அதாவது மிக கனமழை, தொடர் கனமழை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் தான் இருக்குது. அதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் விழுப்புரம், கடலூர், நெல்லை, புதுச்சேரி, காரைக்கால், கடலோர மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை இருக்குது. அதனால் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் விடுமுறை வரும். வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. மேலும் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.